ஹாய்ங்க, நம்ம வந்து நாய்க்கு சாப்பாடு போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து மரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. இன்ஸ்டாலையும் பர்சனலி டிஎம் நிறையா பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களோட நார்மல் டெலிவரியாக சி செக்ஷனாக ஃபஸ்ட்டு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருந்தேன்னு சொன்னீங்க, எப்படி கம்மி பண்ணீங்க, பெல்லி ஃபேட் எப்படி கம்மி பண்ணீங்கன்னு நிறையா வந்து கொஷின் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நான் அதை பற்றி சொல்லலை, அது வந்து தனியாக ஒரு வீடியோ செப்பரேட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செம்மரம் பற்றி நிறைய பேர் கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸையும் பார்க்க போகிறோம். நான் அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கான ஆன்சரையும் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ அம்மா வீட்டுக்கு போகிறனால பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து வீட்டில் இருக்க மூணு பேர் பெரியவங்களுக்கு மட்டும் ஒன் பாட் ரைஸ் வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன் பாட் ரைஸ் அப்படின்னாலே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அதனால் சிம்பிளாக வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டே வந்து அங்கே அம்மா வீட்டில் சாப்பிட்டு சொல்லிக்கலான்ட்டு இவங்க மூணு பேருக்கு மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாய்க்கு வந்து சாப்பாடு போடுறது வந்து கொஞ்சம் பால், தயிர் இல்லை டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் மட்டன் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டிங்கன்னா தான் கொழு கொழுன்னு ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நாய் வந்து கொழு கொழுன்னு இருக்கிறத விட ஹெல்த்தியாக நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடி, அதாவது நமக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஏதாவது சின்ன சவுண்ட் கேட்டால் கூட வளைச்சிட்டு அந்த மாதிரி இருந்தால் போதும். எங்கள் நாய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ரெண்டுமே ரொம்ப வந்து ஷார்ப்பானது. கிட்டத்தட்ட இந்த மாதம் மட்டும் ஒரு அஞ்சு பாம்பை வந்து காட்டி கொடுத்துருக்கு. பாம்பு வந்துருச்சு அப்படின்னாலே வந்து நம்ம உஷாராய்க்கலாம். அந்த மாதிரி வந்து லைட்டாக சவுண்ட் கேட்டால் கூட வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் நாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஊற்றியாச்சு. ரொம்ப எப்பவும் தயிர் பால் ஊற்றுறதில்ல, அளவாக லிமிட்டாக வந்து எப்பயாவது தயிர் பாலெல்லாம் வந்து சேர்த்துட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் ஹஸ்பண்ட் பால் கறந்து முடிச்சிடப்ப பார்த்தீங்கன்னா கேனில் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நாய்க்கு ரெண்டுக்குமே வந்து பூனைக்கும் சேர்த்து ஊற்றிடுவார். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன்டா மரத்தையே பார்த்துட்டு இருக்கு, யோசிச்சுட்டு இருக்கிற?
நம்ம நாய் எங்கே ஓடிட்டு இருக்குன்னு பாருங்க, அங்கே வரு மரம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி புஷ்பா படம் பார்த்துட்டு வந்தோம்ல, அதுல இருந்து எனக்கு அப்படியே மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கு. இன்னமும் ஒரு டன்னு ஒன்றரை கோடிங்கிறான், ரெண்டு கோடிங்கிறான். அந்த லெவலுக்கு வேணாம், நம்மளுக்கு ஏ கிரேடு வந்தா அந்த அளவுக்கு போகும்.
ஏ கிரேடு வராது,
நம்ம நம்ம மண்ணுக்கு அந்த அளவுக்கு வராது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு சி கிரேடு இல்லை ஒரு டி கிரேடு வந்துச்சுன்னா கூட ஓகே. ஏதோ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு போனா கூட அப்பாடான் இருக்கும். கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருக்கோம், என்ன ஆக போதோ தெரியல. அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நம்ம கட் பண்றப்ப காமிச்சோம் இல்லையா, அப்படியே அந்த படத்துல வர மாதிரி பச பசன்னு இருந்தது இல்லையா, அந்த படத்துல அப்படியே கொண்டு போறாங்க.
ரெட் கலரில் வரும். ஆ,
அது பூராமே செம்மர கட்டை அப்படியே ரெட் கலர்ல பார்க்கவே எனக்கு அந்த படம் பாக்குறப்ப எனக்கு அந்த கட்டை மட்டும் தான் எனக்கு அப்படியே கண்ணுக்கு தெரியுது, இப்படிதான் நம்ம மரம் எல்லாம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு.
அது இல்லீகல், ஆனால் நம்ம வைக்கிறது லீகல்.
ரெண்டு லீகல் அவ்வளவுதான். என்ன நம்ம கமிஷன் கொடுக்கணும், அதுலயே பாதி போயிடும். சரி பரவாயில்ல, ஏதோ நல்லபடியா வந்தா ஓகே. நம்ம மரம் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டே இருக்காங்க, அப்படியே காமிச்சிருங்க. மரத்தை விட புல்லுதான் அதிகமா தெரியுது. அங்க பாருங்க, இந்த கொளிஞ்சி வந்து ஒரு விதை விழுந்து போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப விதை விழுந்தனால நிறைய வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அந்த சைடு தான் கொஞ்சம் நிறைய இருக்கு. இங்கிட்டு பரவாயில்லன்னு சொல்லணும். அந்த சைடு நிறைய விதை விழுந்து அப்படியே ஃபுல்லா வந்துருச்சு. செம்மரம் மட்டும்தானா சந்தன மரம் மட்டும் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சந்தன மரம் ஆக்சுவலி இல்லைங்க, அது வந்து ஒட்டு இருந்தாதான் வரும்னு சொன்னாங்க. ஆல்ரெடி ரெண்டு வச்சோம், அது வந்து சரியா வரல. ஆஹ் இந்த வருஷம் மழை நல்லா பெஞ்சா வைக்கலான் இருந்தோம். நிறைய மரம் பாருங்க விட்டுருச்சு. நிறைய இந்த இடம்லாம் கேப்பு. இங்க ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு, இதெல்லாமே நிழல் அடிச்சு இந்த இடமே வராம போச்சு. அதனால என்ன பண்ணோம்னா இந்த வேப்ப மரத்தை வந்து வெட்டிட்டோம். அட்லீஸ்ட் நாங்க மரத்தை வந்து எப்பவுமே வந்து வெட்டுற அந்த ஒரு மைண்ட் செட்டே வரவே வராது. இந்த மாதிரி நம்ம வெட்டுறதுக்காகவே வளர்த்துற மரம்னா ஓகே, பட் இருந்தாலும் வெட்டிட்டோம் பாருங்க. அந்த மரமே இல்லை. ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து நான் காமிச்சப்போ மரம் இருந்திருக்கும். ஒரே ஒரு ஒற்றை பனைமரம், இத்தனை காட்டுக்கு ஒரே ஒரு பனைமரம் இருக்கு.
இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு பனைமரமே இருக்காது. தேறிட்டு பனைமரம் இருக்குதுன்னு.
அது உண்மைதான். வைக்கணும், அதுவுமே பணம் பழம் விழுகிறப்ப வாங்கிட்டு வந்து போட்டு விடணும். பட் எந்த பிளேஸ்ன்னு தான் எல்லா இடமும் மரமா வச்சுட்டு இப்போ எங்க காடு சுத்தி இருக்கவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வேலி மரம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்லி வந்து அழிச்சிட்டே இருக்காங்க. அவங்களோட இது அவங்க வந்து நீட்டா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நீட்டா தான் பாக்குறாங்களோ தவிர மரம் வைக்கிறதுனால என்ன ஒரு யூஸ்ங்கிறத பத்தி யோசிக்கிறதே இல்லை யாரும்.
காசு, பணம், துட்டு, மணி, மணி அது மட்டும்தான்.
அது மட்டும்தான்.
அதுக்கு என்ன வேலையோ அதைத்தான் பார்க்குறாங்க. இயற்கை காப்பாற்றுற வேலை துளி கூட யார்கிட்ட மனசளவு கூட இப்போதைக்கு இல்லை.
அதுக்கு நம்ம என்ன பண்றது? It's all fact. So அதனால பாத்தீங்கன்னா இப்போ பனைமரம் மட்டும்தான் அங்கங்க இருக்கு. ஏதோ அதுவும் ஆண் பனை மரம் மட்டும்தான் இருக்கு. சுத்தியும் பாத்தீங்கன்னா பெருசா தென்னை மரத்தை தவிர எந்த மரமுமே வச்சிருக்க மாட்டாங்க. வேணா சாலை ஒட்டி நிழலுக்காக புளி மரம் வேப்ப மரம் வச்சிருக்காங்க. ஆனா எங்க தோட்டத்துல சுத்தியும் வந்து மரங்க. நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இப்போ இங்கிட்ட இருந்து இங்கிட்ட இருந்து வாங்களேன். இப்போ இங்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுதா நம்ம காடு. இங்க இருந்து வந்து நம்ம செம் செம்மரம் வந்து வச்சிருக்கோம். அப்படியே இந்த லைன் ஃபுல்லா பாத்து இது ஃபுல்லாவே நம்ம இந்த மரம் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்றதுனால இந்த மரம் மட்டும் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா இது ஃபுல்லா அப்படியே அது வரைக்கும் அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சிருக்கோமா. இப்ப அப்படியே வாங்க, அப்படியே வாங்க வாங்க. இப்போ இது வந்து இலுப்ப மரங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன். இது வந்து நான் எங்க மண்ணுக்கு சூப்பரா வருது. ஆளை இல்லா ஊருக்கு இலுப்ப பூ சர்க்கரைன்னு ஒரு கொஸ்டின் கேட்டு அதுக்கு நிறைய ரிப்ளைவும் பண்ணியிருந்தீங்க. ஆஹ் ஆனா அதுதான் கரெக்ட். அதாவது சக்கரை ஆலை இல்லாததுக்கு அந்த இலுப்ப பூ வந்து அவ்வளவு சக்கரமா இருக்குமாமா. அதுதான் வந்து ஸ்வீட்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் கரெக்ட் ஆன்சர். நிறைய பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிருந்தீங்க. சூப்பரா வந்திருக்கு நம்மளது இலுப்ப மரம். ஆனா அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்டு இதோட முடிஞ்சுங்க.
இந்த இதுதான் வந்து எண்டிங் பாயிண்ட்டு நம்ம தோட்டம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளிலாம் போட்டிருக்காங்க, அதில் வேறவங்க காடு. இதோட முடிஞ்சுச்சு இந்த வேப்ப மரம். இதோட இங்கே எனக்கு கொஞ்சம் வெள்ளச்சோளம் இருக்கா. அதுக்கப்புறம் அந்த லைன் அந்த பொலி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம தான், நம்மளுது அந்த வேப்ப மரம் ஃபுல்லாகவே நம்மளுது தான்.
வேப்ப மரம் நம்மளுது தான்.
ஸோ அந்த சைடு ஃபுல்லாக மரம் இருக்கா. மழை காலத்தில் வேப்ப மரம் எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் எங்கேயுமே நடக்காதுங்க. சுத்தமாக எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை மழையே இல்லை. அப்படி வந்து அப்படியே வேப்ப மரம் தலை தலைன்னு இருக்க வேண்டியது ஃபுல்லாகவே காஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த தென்னை மரங்க. ஸோ அதுக்கப்புறம் தென்னை மரம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இது வந்து கொடிக்கா மரம் நல்லா பயங்கர பெருசாயிடுச்சு. இது குவாப்பிள மரம் இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா நவா மரமும் வேப்ப மரமும் புங்க மரம் மூணையும் வந்து தனி ஒன்னா வந்து இருந்திருக்கு. கொண்டு போய் தனியாக பிரிச்சு வைங்கன்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காரு. என் ஹஸ்பண்டு மர பைத்தியம்னு தெரியாம கொடுத்து விட்டுட்டாங்க. அவர் பிரிக்காம ஒன்னா வச்சு விட்டு இப்ப மூணுமே பாருங்க.
அதாவதுங்க ஒரு மரத்துக்குள்ளேங்க நவா மரம், வேப்ப மரம், புங்க மரம் மூணு ஒன்றா இருந்துச்சு. அந்த மரத்தை எதுக்கு பிரிப்பான்னு சொல்லி போட்டு நான் சிறுசாக இருக்கும்போதே அதை ஒன்றா வச்சுட்டேன்.
பட் நவா மரம் ரொம்ப பெருசு.
இப்போ தான் இப்போ அது என்னடான்னா பெருசாக வந்துடுச்சு. மூணும் ஒன்றாவே வருதுங்க.
பட் நவா மரம் என்னன்னா ரொம்ப பெருசு. இங்க ஒரு பிரண்டை இருக்கு பாருங்க. நவா மரம் வந்து ரொம்ப பெருசு. அதுக்கப்புறம் இங்க வந்து நம்மளுக்கு தென்னை மரம் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் உள்ள ஆல்ரெடி நிறைய இதெல்லாம் காமிச்சிருக்கேன். நம்ம கார்டன் டூர் வீடியோவில் வந்து இருக்கு, போய் பாருங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து பாதாணிக்கா மரம், அப்புறம் மருதாணி அது இதுன்னு கொழுமிச்சங்காய் இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. நிறையா வந்து உள்ளே எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கிட்டு வந்து சீனி மரம் பெருசா இருக்கு, மூங்கில் இருக்கு, பூவரச மரம் இருக்கு. இவ்வளோ மரங்கள் சுத்தி யார்ட்டையுமே இல்லை. ஸோ இப்போ மாந்தோப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுதான் அந்த சைடு, அதாவது அந்த தக்காளி இது போட்டிருக்கிறதுக்கு அந்த சைடு வந்து நம்ம மாந்தோப்பு தான். அது வந்து இப்போ நம்மளுது இல்லை. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக நம்ம சுற்றி இருக்க ஏரியாவுக்கு நம்ம தோட்டம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மரம் ஜாஸ்தியாக இருக்க தோட்டம். ஸோ அதில் எங்களுக்கு ஒரு பெருமை தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா நமக்கு என்னதான் காசு பணம் எல்லாமே இருந்தாலும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை நைன்டி நைன் பர்சன்ட் அதுதான் வேணும். இருந்தாலும் அந்த ஒன் பர்சன்ட் வந்து அந்த இயற்கை நம்மளோட ஹெல்த் அது எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு எல்லா விஷயமுமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால
மரத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். வளர்த்துறவங்க மட்டும்தான் வளர்த்த முடியும். எல்லாராலையும் மரத்தை வளர்த்துற முடியாது.
ஒரு ட்ரீ லவ்வர் நாங்கள். ஸோ சின்ன பையன் சின்ன வயசுலேருந்தே எங்கள் பையனும் அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கான். ரொம்ப வந்து அவனுக்கு ஏதாவது சின்னதாக வெட்டணும் அப்படின்னா அவன் வந்து உள்ள ஒன்று தேவையில்லாமல் அந்த ஆடாதோட அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. அது வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. இப்போதைக்கு தேவையில்லை, மெடிசன் தான் இப்போதைக்கு தேவையில்லைன்னு வெட்டிலான்னு வெட்டணும். பட் அது நல்லா தளைஞ்சிருச்சு. இப்போ அது வெட்டுறப்ப என் பையன் அழுதுட்டான், எதுக்கு இதை வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து அவனுக்குமே மரம் ரொம்ப அவன் லைஃப் கூட ரொம்ப இன்வால்வ் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த சைடு ஃபுல்லாக. இப்போ வந்து நாய்க்கு சாப்பாடு ஊற்ற வந்துட்டு கை பாரு.
இப்போ நம்ம இதுதான் நம்ம தோட்டம். இப்போ நம்ம எங்க கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நேரம்லாம் ஆகலை, மணி ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னடா பக்கத்துல இருக்கவங்க வீடியோ பார்க்குறவங்க நினைப்பாங்க, உள்ளூர்ல இருக்கவங்க எல்லாம் ஏன்னா அம்மா வீடு இங்கே தானே இருக்கு, என்னன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராது, ஊருக்குள்ள இருக்கு. நாங்கள் வந்து தோட்டம். ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து டைம் கிடைக்கிறப்ப அந்த ஸ்டோரி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா அம்மா வீட்டுக்கு. இது வரைக்கும் ஒரு இந்த டூ இயர்ஸில் வந்து போய் அங்கே தங்குறதுக்கான ஒரு இதே கிடைக்கல. ஸோ இங்கே வந்து ஆறு பேர் இருக்காங்களா, இங்கே இருக்க ஒர்க்கை வந்து சமைக்கிறது இதெல்லாத்தையும் சேர்த்து ஹஸ்பண்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டு போவேணாமேன்ற ஒரு இதனால வந்து போகிறதே கிடையாது. போனோம், அடிக்கடி போவோம். போவோம்னா போகிறது அப்படியே ஒரு ஒன் ஹவர் இருக்கிறது, ஏதாவது சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா நான்வெஜ் சமைச்சாங்கன்னா பஜ்ஜி சுட்டாங்கன்னா போவோம், சாப்பிடுவோம், கிளம்பி வந்துடுவோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போய் ஒரு நாலு நாள் இல்லை இல்லை ரொம்ப கஷ்டம், ஒரு மூணு இல்லை ஒரு ரெண்டு நாள் அட்லீஸ்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேக் பெயின். ஸோ தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு இன்ஜெக்ஷன் பக்கம் போட்டாச்சு, ஆனால் சரியாகிற மாதிரி இல்லை. ஸோ இதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இன்ஜெக்ஷன், அதாவது நம்ம சிசேரியன் தான், எனக்கு வந்து C-section தான் பண்ணாங்க. அதனால வந்து அந்த இன்ஜெக்ஷன் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடணும் ஃபுட்டு, நம்மளை விட வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் வந்து எனக்கு டெய்லரிங்கு, தோட்டம், அது இதுன்னு வீட்டு மெயின்டெனன்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக ஒரு டென் டேஸ் நான் ஒர்க் பண்ணனால எனக்கு அந்த பயங்கரமான பேக் பெயின். ஸோ அதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. கடைசியாக எக்ஸ்ரே எடுத்து தான் பார்க்கணும்னு சொல்கிறப்ப டாக்டர் இந்த தடவை பயங்கர பெயின் இருக்குது, அது வந்து உங்களுக்கு வந்து இது ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் சரி பண்ண முடியாது, என்னதான் ஊசி மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டுக்காக தான் என்னால் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து கம்ப்ளீட்லி ரெஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காவது எடுத்தீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் வந்து பெயின் குறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் பெயினோட தான் பேசிகிட்டே இருக்கேன், பயங்கர பெயின். நான் வந்து எப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கு தெரியும், பயங்கரமாக வந்து என் ஃபேமிலிக்கே தெரியும், பெயின் அப்படின்னா ரொம்ப வந்து தாங்கிப்பேன். ஸோ நார்மல் டெலிவரியே எனக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து நடக்காமல் போச்சு. ரொம்ப வந்து பெயின் தாங்கிட்டே இருந்து இன்னும் வலிக்கணும் இன்னும் வலிக்கணும் அப்படின்னு நான் பல்ல கடிச்சிட்டே என்னால் வீட்டில் சொல்லலை. அதனால இன்னும் வலிக்கணும் வலிக்கணும்னு நினச்சிட்டு நாங்கள் ரொம்ப டிலே பண்ணி தான் ஹாஸ்பிட்டலே போனோம். அதனால பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மோஷன் போயிட்டான்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியாக பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு டூ டேஸ் மட்டும் போய் இருந்துட்டு வந்துருக்காரு ஹஸ்பண்ட். நாளைக்கு எப்படியும் சண்டே நான்வெஜ் செஞ்சாங்க அப்படின்னா நம்ம வந்து போவோம். கமெண்ட்ரா நம்ம நான்வெஜ் செஞ்சாங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக போவோம். ஸோ அதனால நாளைக்கு போயிட்டு நாளான்னைக்கு அப்படியே ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு அப்படியே ஈவினிங் வாக்கில் வரலாம். ரெண்டு நாள் மட்டும் ஹஸ்பண்ட் பொறுப்பில் சமையலை ஒப்படைச்சிட வேண்டியதா. இப்போ வந்து ஒன் பாட் ரைஸ் வச்சு தக்காளி சாப்பாடு வச்சு பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு.
ஸோ இப்போ அவ்வளோதான். போய் கொஞ்சம் துவைக்கிற ஒர்க் இருக்குது, அதை வந்து முடிச்சு வச்சுட்டு போயிட்டோம்னா ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம். அவருக்குமே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக அவருமே வந்து தக்காளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, பருப்பு குழம்பு, அப்புறம் வந்து இந்த நடக்கல சட்னி, இட்லி தோசை இதெல்லாமே வந்து ஈஸியாக பண்ணிடுவார். ஸோ மற்ற ரெசிபிலாம் பண்ணதில்லை, அதனால வந்து தெரியாது, பண்ணால் கண்டிப்பாக பண்ணிடுவார். ஸோ அதனால இப்போ போய் அந்த வேலை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். நான் செகண்ட் பார்ட்டில் வந்து அம்மா வீட்டுக்கு போனது இது எல்லாமே வந்து அடுத்த பார்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப போர் அடிச்சிடும், ஒரே வீடியோவில் எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னா போர் அடிச்சிடும். ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நான் எப்போவும் சொல்கிறது தான், ஃபார்மர்ஸ்க்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா உங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? நம்ம ஃபார்மருக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.
Tata, bye bye.